தெனாலி ராமனும் குதிரை வியாபாரியும். முன்னொரு காலத்தில் விஜயநகர சமஸ்தானத்தில் ஒரு புகழ்பெற்ற குதிரை வியாபாரி ஒருவர் குதிரைகளை விற்க வந்திருந்தார். அவர் தனது குதிரைகள் சிறந்தவை என்று பெருமையடித்து அவற்றிற்கு அதிக விலையை கோரினார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது குதிரைப்படைக்கு சில குதிரைகளை வாங்க ஆர்வமாக இருந்தார். மேலும் வணிகரை தனது அரசவைக்கு வரவழைத்தார். வணிகர் ஒரு டஜன் நேர்த்தியான குதிரைகளை கொண்டு வந்து அவற்றின் குணங்களை வெளிப்படுத்தினார். ராஜா ஈர்க்கப்பட்டார் மற்றும் பன்னிரண்டு குதிரைகளையும் வாங்க முடிவு செய்தார். இருப்பினும் ஒப்பந்தத்தை முடிப்பதற்கு முன் குதிரைகளின் சகிப்புத்தன்மையையும் வலிமையையும் சோதிக்க விரும்பினார். தெனாலி ராமனை ஆய்வு பொறுப்பை ஏற்கச் சொன்னார். தெனாலி ராமன் சம்மதித்து குதிரைகளை ஒரு மாதம் அரச தொழுவத்தில் வைத்து அவற்றின் செயல்திறனை கவனிக்கும்படி பரிந்துரைத்தார். வணிகர் குதிரைகள் மீது நம்பிக்கை வைத்து ஒப்புக்கொண்டார். இந்த மாதத்தில் தெனாலி ராமன் குதிரைகளுக்கு நன்றாக உணவளித்தார். ஆனால் அவற்றை உடற்பயிற்சி செய்ய அனுமதிக்கவில்லை. அவர்கள் எப்போதும் தொழுவத்தில் வைக்கப்படுவதை உறுதி செய்தார். ஒரு மாதத்திற்கு பிறகு குதிரைகள் கொழுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்பட்டன. ஆனால் அவை உடற்பயிற்சியின்மையால் சுறுசுறுப்பையும் வலிமையையும் இழந்தன. இறுதி பரிசோதனை நாளில் குதிரைகள் ஆடுவதை காண அரசரும் வணிகரும் அரசவையினரும் கூடினர். தெனாலிராமனின் உத்தியை அறியாத வியாபாரி வெற்றிகரமான விற்பனையில் நம்பிக்கை கொண்டிருந்தார். இருப்பினும் குதிரைகளை ஓடச் செய்தபோது அவை மந்தமானவை மற்றும் அரிதாகவே ஓட முடியவில்லை. அவர்கள் பெரிதும் மூச்சிரைத்தனர் மற்றும் ஆரம்பத்தில் அவர்கள் காட்டிய சகிப்புத்தன்மை இல்லை. மன்னர் ஏமாற்றமடைந்து தனது குதிரைகளின் மோசமான செயல்திறன் குறித்து வணிகரிடம் கேள்வி எழுப்பினார். வியாபாரி அதிர்ச்சியடைந்தார். எந்த விளக்கமும் இல்லை. அப்போது தெனாலிராமன் முன்னோக்கிச் சென்று, அரசே, இந்த குதிரைகள் வந்தபோது மிகவும் சிறப்பாக இருந்தன. ஆனால் கடந்த ஒரு மாதமாக அவற்றிற்கு எந்த பயிற்சியும் அளிக்கப்படவில்லை. வழக்கமான உடற்பயிற்சியின்றி சிறந்த குதிரைகள் கூட வலிமையையும் இழக்கும். தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான சோதனையை புரிந்து கொண்ட மன்னன் குதிரைகளை அவற்றின் தோற்றத்தை வைத்து மட்டும் மதிப்பிடுவது போதாது என்பதை உணர்ந்தான். உண்மையான சூழ்நிலையில் அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை அவர் பார்க்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் சங்கடமடைந்த வியாபாரி மன்னிப்பு கேட்டு குதிரைகளை குறைந்த விலைக்கு விற்க முன்வந்தார்.
தெனாலிராமனின் ஞானத்தால் கவரப்பட்ட மன்னன் குதிரைகளை வாங்க வேண்டாம் என்று முடிவு செய்தான். அதற்கு பதிலாக அவர் தனது குதிரைகளை நன்றாக கவனித்துக் கொள்ளவும், அவற்றை விற்கும் முன் அவை சிறந்த நிலையில் இருப்பதை உறுதிப்படுத்தவும் வணிகருக்கு அறிவுறுத்தினார். வணிகர் ராஜாவுக்கும் தெனாலி ராமனுக்கும் மதிப்புமிக்க பாடத்திற்கு நன்றி தெரிவித்தார் மற்றும் அவரது நடைமுறைகளை மேம்படுத்துவதாக உறுதியளித்தார். அன்று முதல் அரசர் தெனாலிராமனின் தீர்ப்பை இன்னும் அதிகமாக நம்பினார், மேலும் முக்கியமான விஷயங்களில் அவரது ஆலோசனையை அடிக்கடி கேட்டார். தெனாலி ராமனின் புத்திசாலித்தனமும் நுண்ணறிவும் ராஜ்யத்திற்கும் அதன் மக்களுக்கும் தொடர்ந்து பயன் அளித்தன.